வணக்கம். தேங்காய் பூவில் அடங்கியிருக்கும் மருத்துவ நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தேங்காய் பூ என்பது முற்றிய தேங்காயில் உண்டாகும் கரு வளர்ச்சி ஆகும். தேங்காய் பூவில் தேங்காய் மற்றும் இளநீரில் இருப்பதை விட அதிக சத்துக்கள் இருக்கிறது. இளநீரில் இருக்கும் சதைப்பற்றினை போல் சாப்பிட மிகவும் ருசியாக இருக்கும். தேங்காய் பூவில் மிக அதிக ஊட்டச்சத்து இருப்பதாக இருக்கிறது. அதனால் இரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரையை கட்டுப்படுத்த பெரிதும் உதவுகிறது. இதயத்தில் படியும் கொழுப்பை கரைய செய்கிறது. இரத்தத்தில் சேரும் கெட்ட கொழுப்பை கரைத்து இதய நோய்களில் இருந்து நம்மை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. தைராய்டு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் தேங்காய் பூவை அவர்கள் தாராளமாக சாப்பிடலாம். இது தைராய்டு சுரப்பை ஒழுங்குபடுத்துகிறது. தைராய்டு பாதிப்பை குணமாக்குகிறது. உடல் எடை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க உதவுகிறது. இதில் குறைந்த அளவு கலோரி இருப்பதால் உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் இருந்து முழுமையான பாதுகாப்பை நமக்கு அளிக்கிறது. மன அழுத்தம் மற்றும் வேலை பளு அதிகம் இருப்பவர்கள் தேங்காய் பூவை சாப்பிட்டால் நாள் முழுவதும் புத்துணர்வோடு வேலை செய்யலாம். ஜீரண சக்தி குறைவாக இருப்பவர்கள் தேங்காய் பூ சிறந்த மருந்தாக இருக்கிறது. இதில் உள்ள மினரல் மற்றும் விட்டமின்கள் குடலுக்கு பாதுகாப்பு அளித்து மலச்சிக்கலை குணமாக்குகிறது. தேங்காய் பூவில் இன்சுலின் சுரப்பு அதிகமாக இருக்கிறது. பயன்பெறலாம். சிறுநீரக பாதிப்பை குறைக்கிறது. சிறுநீரக தொற்று நோய்களை குணப்படுத்துகிறது. தேங்காய் பூவில் முக்கியமான முதுமையை தடுக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்திருக்கிறது. சுருக்கங்கள், வயதான தோற்றம், சரும தோய்வு போன்றவை நம்மை நெருங்க விடாமல் பாதுகாக்கிறது.